ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவருக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Mahanathi serial new promo என்னென்னு பார்க்கலாம். விஜய் வந்துட்டு ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. சாரதா வந்துட்டு கங்கா கிட்ட சொல்கிறாங்க, இந்த வீட்டில் எத்தனை நாள் தான் இருக்கிறது, நம்ம கிளம்பி போயிடலாம். நிவினோட அம்மா வந்து நம்மள எதுவுமே பேசாமல் கூட இருக்கட்டும், ஆனால் அவங்க பார்க்குற பார்வையே ஒரு மாதிரி இருக்குது. நிவின் தம்பி தான் ஏதாச்சும் சொல்லியிருக்கணும், யாரையும் எதுவுமே பேசக்கூடாதுன்னுட்டு. அதனால தான் அவங்க எதுவும் பேசாமல் இருக்காங்க. அதுக்காக நம்ம இங்கே இருக்கக்கூடாது இல்லையா, நம்ம கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அவரும் பார்த்துட்டு தான் இருக்காரு, நீ அமைதியாக இருமா, அவர் வந்ததுக்கப்புறமா நம்ம கிளம்பி போயிடலாம் அப்படின்னு அவர் வந்து சொல்லிட்டோம். ரெண்டு நாள் ஆகும்னு சொல்லியிருக்காருல்ல, பார்த்துட்டு அப்புறமா போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடி அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாயிடுறாங்க. நான் யமுனாக்கு தனியாக இத்தனை பேருக்கு சமைக்க தெரியாது, கூட மாட நீயாச்சும் போய் உதவி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து கங்கா கிட்டே சொல்கிறாங்க. பாட்டி நான் எப்படி போக முடியும், எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, நிவினோட அம்மாலாம் இருப்பாங்க இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாச்சும் பண்ணி தானே ஆகணும், அதுக்காக அவளை தனியாகவே கஷ்டப்பட விட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நிவினும் குமரனும் ரெண்டு பேரும் வீடு பார்க்கறதுக்காக போகிறாங்க. அப்போது ஓனர்கிட்ட போய் பேசுகிறாங்க. சார் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், எப்படியாச்சும் வீடு ரெடி பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னீங்க, ரெண்டு நாளில் முடிஞ்சிருமா சார் ஒர்க்கெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா வீட்டில் கொஞ்சம் பெயிண்ட் அடிக்கிற வேலை இருக்குது, ஆளுங்களும் வர மாட்டேன்றாங்க, ஒரு வாரம் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் இப்படி திடீர்னு சொல்கிறீங்க, எங்களுக்கு வீடு வேணும் சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன நீங்கள் அவசரப்படுறீங்க, ஒன்றும் இல்லை, நாங்கள் வீடு காலி பண்ணிவிட்டு இவர் வீட்டில் தான் இருக்கோம், இவர் வந்து என் சகலை தான், அதுக்காக எவ்வளோ நாள் தான் அவர் வீட்டிலே இருக்கிறது, அதனால தான் சார் சொல்கிறது சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து சொல்கிறாங்க. எவ்வளோ நாள்னாலும் இரு குமரன், எதுக்காக நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.